அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் தற்போது மக்களவை தொகுதிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கெல்லாம் எந்தெந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவில் தவறு இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
முதலாவதாக பார்க்கக்கூடிய மக்களவை தொகுதி எந்த தொகுதி அப்படின்னா வடசென்னை தொகுதி. வடசென்னை மக்களவை தொகுதியில் இப்போ வந்து யார் எம்பியாக இருக்கா அப்படின்னா கலாநிதி வீராசாமி அப்படிங்கிற நபர் தான் வி எம்பியாக இருக்கார். இவர் வந்து நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவை தொகுதி எந்த தொகுதினா மத்திய சென்னை. இந்த மத்திய சென்னையில் யார் தற்போது எம்பியாக இருக்கார் அப்படின்னா தயாநிதி மாறன் அப்படிங்கிற நபர் தற்போது எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து இசை வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து தென் சென்னை மக்களவை தொகுதி. தென் சென்னை மக்களவை தொகுதியில் தற்போது யார் எம்பியாக இருக்கிறார் அப்படின்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. இவர் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. அதுக்கு அடுத்து திருவள்ளூர் மக்களவை தொகுதியில் யார் தற்போது எம்பியாக இருக்கார் அப்படின்னா சசிகாந்த் செந்தில் அப்படிங்கிற நபர் வந்துங்கன்னா எம்பியாக இருக்கார். இவர் வந்து பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கடுத்து காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியில் தற்போது யார் எம்பியாக இருக்கிறார் அப்படின்னா செல்வம் அப்படிங்கிறவர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி என்னன்னா விழுப்புரம் தொகுதி. விழு விழுப்புரம் மக்களவை தொகுதியில் தற்போது யார் எம்பியாக இருக்கிறார் அப்படின்னா ரவிக்குமார் அப்படிங்கிறவர் எம்பியாக இருக்கார். இவர் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து சிதம்பரம் மக்களவை தொகுதி. சிதம்பரம் மக்களவை தொகுதியில் தற்போது யார் எம்பியாக இருக்கிறார் அப்படின்னா திருமாவளவன் இருக்கிறார். திருமாவளவன் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்னா பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா கடலூர் தொகுதி. கடலூர் மக்களவை தொகுதியில் யார் தற்போது எம்பியாக இருக்கிறார் அப்படின்னா விஷ்ணு பிரசாத் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கடுத்து ஆரணி மக்களவை தொகுதி. இந்த ஆரணி மக்களவை தொகுதியில் தற்போது யார் எம்பியாக இருக்கிறார் அப்படின்னா தரணிவேந்தன் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து அரக்கோணம் மக்களவை தொகுதி. இந்த அரக்கோணம் மக்களவை தொகுதியில் தற்போது யார் எம்பியாக இருக்கிறார் அப்படின்னா ஜெகத் ரட்சகன் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதி. கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா மலையரசன் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து உடையார் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து வேலூர் மக்களவை தொகுதி. இந்த வேலூர் மக்களவை தொகுதியில் தற்போது யார் எம்பியாக இருக்கிறார் அப்படின்னா கதிர் ஆனந்த் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா பெரம்பலூர் தொகுதி. இந்த பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் தற்போது யார் எம்பியாக இருக்கிறார் அப்படின்னா அருண் நேரு அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து உடையார் சமுதாயத்தை சார்ந்தவர். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா ஸ்ரீபெரும்புதூர் தொகு தொகுதி. இந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் தற்போது யார் எம்பியாக இருக்கிறார் அப்படின்னா டிஆர் பாலு அப்படிங்கிற ஒரு எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா நாகப்பட்டினம் தொகுதி. நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா செல்வராஜ் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்.
அதுக்கு அடுத்து மயிலாடுதுறை மக்களவை தொகுதி. இந்த மயிலாடுதுறை மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா சுதா அப்படிங்கிற பெண் இருக்கிறாங்க அந்த தொகுதிக்கு எம்பியாக. இவங்க வந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதினா திருவண்ணாமலை மக்களவை தொகுதி. இந்த திருவண்ணாமலை மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யாருன்னா அண்ணாதுரை அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா நாமக்கல் மக்களவை தொகுதி. இந்த நாமக்கல் மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் பேர் என்ன, அவர் யாருன்னா மாதேஸ்வரன் அப்படிங்கிற நபர். இவர் வந்து கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதினா சிவகங்கை மக்களவை தொகுதி. இந்த சிவகங்கை மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா கார்த்தி சிதம்பரம் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து செட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா தஞ்சாவூர் மக்களவை தொகுதி. தஞ்சாவூர் மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா முரசொலி அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா ஈரோடு மக்களவை தொகுதி. ஈரோடு மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா பிரகாஷ் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து ஒரு கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதினா சேலம் மக்களவை தொகுதி. இந்த சேலம் மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா செல்வ கணபதி அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கார். இவர் வந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதி தான் நீலகிரி மக்களவை தொகுதி. நீலகிரி மக்கள் மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யாருன்னா ஆ ராசா அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதினா தருமபுரி மக்களவை தொகுதி. இந்த தருமபுரி மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா மணி அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து பொள்ளாச்சி மக்களவை தொகுதி. இந்த பொள்ளாச்சி மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா ஈஸ்வரசாமி அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவை தொகுதி வந்துன்னா கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதி. இந்த கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யாருன்னா கோபிநாத் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து ஒரு நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கடுத்து பார்க்கல பார்க்கக்கூடிய மக்களவை தொகுதி எதுனா திருப்பூர் ம மக்களவை தொகுதி. இந்த திருப்பூர் மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யாருன்னா சுப்புராயன் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கடுத்து கோயம்புத்தூர் மக்களவை தொகுதி. கோயம்புத்தூர் மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா கணபதி ராஜ்குமார் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதினா தேனி மக்களவை தொகுதி. தேனி மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா தங்க தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதினா திண்டுக்கல் மக்களவை தொகுதி. இந்த திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா சச்சிதானந்தம் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதினா கரூர் மக்களவை தொகுதி. கரூர் மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா ஜோதிமணி அப்படிங்கிறவங்க நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதினா திருச்சி மக்களவை தொகுதி. திருச்சி மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா துரை வைகோ அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர்.
அதுக்கடுத்து பார்க்கக்கூடிய தொகுதினா மதுரை தொகுதி. மதுரை மக்களவை தொகுதியில் தற்போது யார் எம்பியாக இருக்கிறார் அப்படின்னா சு வெங்கடேசன் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கடுத்து பார்க்கக்கூடிய தொகுதினா விருதுநகர் மக்களவை தொகுதி. விருதுநகர் மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா மாணிக்கம் தாகூர் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து முக்குலத்தோர் சமுதாய சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கடுத்து பார்க்கக்கூடிய தொகுதினா ராமநாதபுரம் மக்களவை தொகுதி. ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யாருன்னா நவாஸ்கனி அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் வந்து முஸ்லீம் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதினா தென்காசி மக்களவை தொகுதி. தென்காசி மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா ராணி அப்படிங்கிறவங்க எம்பியாக இருக்கிறார். இவங்க வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. அதுக்கடுத்து பார்க்கக்கூடிய தொகுதினா தூத்துக்குடி மக்களவை தொகுதி. தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா கனிமொழி அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறாங்க. இவங்க வந்து இசை வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. அதுக்கடுத்து பார்க்கக்கூடிய தொகுதினா திருநெல்வேலி மக்களவை தொகுதி. திருநெல்வேலி மக்கள் மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா ராபர்ட் ப்ரூஸ் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் ஒரு கிறிஸ்தவர் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதினா கன்னியாகுமரி மக்களவை தொகுதி. கன்னியாகுமரி மக்களவை தொகுதியில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா விச விஜய் வசந்த் அப்படிங்கிற நபர் எம்பியாக இருக்கிறார். இவர் ஒரு நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கு அடுத்து புதுச்சேரி மாநிலத்தில் தற்போது எம்பியாக இருப்பவர் யார் அப்படின்னா வைத்திலிங்கம் அப்படிங்கிறவங்க எம்பியாக இருக்கிறாங்க. இவர் வந்து ரெட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவங்க.